உலகமெங்கும் இருக்கும் நமது Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான காணொளியில நம்ம பார்க்க போகிறது சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. சாதாரணமாக சூரிய பகவானுக்கெல்லாம் எந்த கிரகத்துக்குமே பெயர்ச்சி கிடையாது. கிரகங்கள் அங்கங்கே தான் இருக்குது. நம்மளோட பூமி வந்து நீள்வட்ட பாதையில் சுற்றுறதுனால தான் அந்த பெயர்ச்சிகளை நம்ம கணக்கில் கொண்டு வரோம். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இதுவரைக்கும் விருச்சிக ராசியில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தவர் பதினாறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதிமூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் தனுசு ராசியில, அதாவது குரு பகவானோட இடம், அந்த இடத்துல குருவின் ஏழாம் பார்வையை பெற்று அதி அற்புதமாக சஞ்சாரம் பண்றார். கூடவே செவ்வாய் பகவானும் இருக்கார், சுக்கிர பகவானும் இருக்கார். அந்த வகையில இந்த சூரிய பகவான் முப்பது நாட்கள் பயணம் பண்றார். இந்த சூரிய பகவானுக்கு பார்த்தீங்கன்னா கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் ஆகிய மூன்று நட்சத்திரங்கள். உங்களுக்கே தெரியும், ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம் சிம்ம ராசி, அதற்குண்டான அதிபதி சூரிய பகவான். இதுல என்ன விசேஷம் அப்படின்னா, இந்த சூரிய பகவானுக்கு எங்க போனாலுமே இந்த கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த மூணு நட்சத்திரமும் பார்த்தீங்கன்னா முதல் ஒரு பாதம் ஒரு ராசியிலும், அதாவது உடலற்ற நட்சத்திரமாக இருப்பார். அடுத்த ராசியில மூன்று பாதங்கள், இரண்டு மூன்று நான்கு ஆகிய மூன்று பாதங்கள், இது பார்த்தீங்கன்னா தலையற்ற நட்சத்திரமா இருப்பார். இப்ப அந்த வகையில பார்த்தீங்கன்னா கிருத்திகை கிருத்திகை ஒன்றாம் பாதம் மேஷராசியில விழருது. அது பார்த்தீங்கன்னா உடலற்ற நட்சத்திரம். அதே கிருத்திகை ரெண்டு மூன்று நான்கு ஆகிய பாதங்கள் ரிஷபராசியில விழுது. அது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தலையற்ற நட்சத்திரம். அதுமே உத்திரம் சிம்மராசி அவரோட ராசி, அதுலேயே பார்த்தீங்கன்னா உடலற்ற நட்சத்திரமாக உத்திரம் ஒன்றாம் பாதம் மட்டும்தான் இருக்கும். அடுத்து கன்னி ராசியில உத்திரம் இரண்டு மூன்று நான்கு ஆகிய பாதங்கள், இது பார்த்தீங்கன்னா தலையற்ற நட்சத்திரம். அடுத்து பார்த்தீங்கன்னா உத்திராடம், இந்த உத்திராடம் ஒன்றாம் பாதம் தனுசு ராசியில இருக்கு. தனுசு ராசி அப்படிங்கும்போதே அங்கே வந்து அவர் உடலற்ற நட்சத்திரமா இருக்கார். அடுத்தது சனீஸ்வர பகவான், இது அங்கே பார்த்தீங்கன்னா தலையற்ற நட்சத்திரமா உத்திராடம் ரெண்டு மூன்று நான்கு ஆகிய பாதங்கள்ல இருக்கார். இதுல ஒரு பெரிய விசேஷம் என்னன்னா, இந்த குரு, செவ்வாய், சூரியன் இவங்க மூணு பேரும் ஒரு அணி.
அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த தலைய உடலற்ற நட்சத்திரம் அப்படிங்கும்போது இந்த கிருத்திகை ஒன்றாம் பாதம், உத்திரம் ஒன்றாம் பாதம், உத்திராடம் ஒன்றாம் பாதம் பார்த்தீங்கன்னா ஒன்று செவ்வாயோட ராசியில் விழும் மேஷம், அடுத்தது ஒன்று சிம்மத்தில் அவரோட இதில் சூரியனோடது, அடுத்தது பார்த்தீங்கன்னா தனுசுல விழும் குரு. அப்படியே உல்டாவா பாருங்க, அடுத்தது பார்த்தீங்கன்னா எல்லாமே பி டீம்ல விழும். ரிஷபராசி சுக்கிரன், கன்னிராசி புதன், மகர ராசி சனி, இவங்க மூணு பேரும் பி டீம். அந்த வகையில் விழும். அதான் இதுல என்ன தாத்பரியம் அப்படின்னா, உலகம் சமநிலையில இருக்கணும் அப்படின்னு சொல்லி. ஏ டீம் பி டீம் அப்படி இருந்தாலும் நவகிரகங்கள் நவகிரகங்கள் தான். அதுக்காகத்தான் இந்த தாத்பரியம். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் தனுசு ராசியில அதி அற்புதமாக குருவோட இடத்துல குருவோட ஏழாம் பார்வையும் வாங்கிட்டு சஞ்சாரம் பண்றது ரொம்ப அற்புதம். பதினாறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஏழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கேது பகவானின் மூல நட்சத்திரத்துல சஞ்சாரம் பண்றார் மூலத்துல. இருபத்தி எட்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் சுக்கிர பகவானின் பூராடம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். அதற்கு அடுத்தபடியாக எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பதிமூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் சூரிய பகவானின் உத்திராட நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். அதாவது சூரிய பகவானோட சொந்த நட்சத்திரம். அந்த வகையில் முப்பது நாட்கள் இந்த சூரிய பகவான் தனுசு ராசியில சஞ்சாரம் பண்றார். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து ஒரு மாதம் இந்த தனுசு முடித்த உடனே பார்த்தீங்கன்னா மகரத்தில் வராரு பாருங்க, உத்தராயணம் மறந்துடுறது. பயிர்கள் எல்லாமே செழிப்பாக இருக்கும், நல்ல ஒரு இது அறுவடையெல்லாம் முடிஞ்சு ரொம்ப அற்புதமான தைப்பொங்கல் எல்லாமே வரும். அப்போ இது தட்சிணாயன புண்ணிய காலத்தில் அந்த இறுதி கட்டத்தில் அவர் இருக்கார். யார்? சூரிய பகவான். தட்சிணாயனம் முடிஞ்சு உத்தராயணம் ஆரம்பிக்கிறது மகரத்தில் வரும்போது. ஆக இந்த சூரிய பகவான் தனுசு ராசியில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உலகத்தில் க்ஷேமம் இருக்கிறது அதிகம். ஆமாம், இந்த கோ கோவில் திருப்பணிகள், அந்த குடமுழுக்கு, இதெல்லாம் வந்து இந்த கும்பாபிஷேகம்லாம் நிறைய நடக்கும். ஆன்மீகம் தழைத்தோங்கும். அதேமாதிரி பாரத தேசத்தில் இந்த போட்டி பொறாமைகள் இதெல்லாம் குறையும். தங்கம் விலை கண்டிப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப் ஏறும். ஏன்னா பொன்னவனோட இடத்துல சூரிய பகவான் வரார், அதுவும் குருவோட ஏழாம் பார்வையும் வாங்கிக்கிறார். ஸோ சிவராஜ யோகம், குருவும் சூரியனும் சேர்ந்தாலே சிவராஜ யோகம். அதே மாதிரி பார்த்தாலும் சிவராஜ சிவராஜ யோக யோகம். அப்போ இந்த சிவராஜ யோகம் யாருக்கெல்லாம் நல்லபடியாக இருக்கும்? ஏன்னா எல்லா இடத்துலையும் எல்லாருக்கும் பன்னெண்டு மாசமும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் குருவோட பார்வை வாங்குறதுனால ஓரளவுக்கு எல்லாருக்குமே ஒரு சுபிக்ஷமான போக்கு கண்டிப்பாக இருக்குங்க.
அந்த வகையில் இந்த சூரிய பகவான் தனுசு ராசியில் முப்பது நாட்கள் சஞ்சரிக்கும் காலம் பொற்காலமாக இருக்கும். ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்கள் கிடைக்க போகிறதுங்கிறத பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். அதேமாரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கல அப்படின்னா பண்ணிக்கங்க. இந்த பதிவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட மேலான பதில்களை நாங்கள் எதிர்பார்க்குறோம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான கடக ராசி நேயர்களே, இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது சூரிய பகவானின் அதி அற்புதமான பயிற்சி. தினந்தோறும் சூரிய வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து ரெண்டாம் வீட்டு அதிபதி, தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, கடக லக்னக்காராலும் சரி, கடக ராசிக்காராலும் சரி, லக்னாதிபதியாலும் சரி, எதுனாலும் நீங்கள் என்ன பண்ணணும்? சூரிய வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். ஏன்னா நமக்கு தேவையே தனம் தான், பொருளாதாரம் தான், பணம் தான். அப்போ திவ்யமாக நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா இரண்டாம் இடத்தை நம்ம வலுவாக வச்சுக்கணும். அந்த வகையில் உங்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி சூரிய பகவான் அவர் இது வரைக்கும் எங்கே இருந்தாருன்னா உங்களோட பஞ்சமஸ்தானத்தில் இருந்தார். கொஞ்சம் குழப்பமும் இருந்தது, சந்தோஷமும் இருந்தது. ஆன்மீக பயணங்கள் சூப்பராக போயிட்டு வந்தீங்க. மனசில் உங்களுக்கு ஒரு சந்தோஷம். திவ்யமான கஷேத்திரமெல்லாம் போயிட்டு வந்தேன். இந்த கஷேத்ராடம்னு சொல்லுவா, எல்லாம் போயிட்டு வந்தீங்க, அற்புதம். குழந்தைகளின் மூலமாக கொஞ்சம் குழப்பம் இருக்குங்க, உங்களுக்கு டென்ஷன் இருக்குது குழந்தைகள் மூலமாக. அதேமாரி குலதெய்வ பிரார்த்தனைகள் அதற்கெல்லாம் திட்டம் போடுவீங்க, அதெல்லாம் ரொம்ப அற்புதமாக நடந்தது. அந்த வகையில் இந்த பஞ்சமஸ்தானத்தை விட்டு விலகிய சூரிய பகவான் இப்போ எங்கே வர்றாருன்னா உங்களோட பகை ருண ரோகம் அப்படிங்கிற ஆறாம் இடத்துக்கு வந்துடுற உபஜயஸ்தானங்களில் இதுவும் ஒன்று. அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை இனிமத்தான் உங்களுக்கு அற்புதமாக கிடைக்கும். உத்தியோகத்தில் உங்களோட முன்னேற்றம் அதி அற்புதமாக இருக்கும். மறைமுக எதிர்ப்புகள் எல்லாத்தையும் அடித்து தூள் கிளப்பி போய்கிட்டே இருப்பீங்க. வைகை எக்ஸ்பிரஸ் கூட வந்தே பாரத் வேகமாக போயிட்டு இருப்பீங்க. அதுமாரி இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு வருமானம் கிடைக்கும். எப்போ உழைச்சது கூட உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பில்லை, அந்த பணம் இப்போ உங்கள் கைக்கு வரும். அதனால் தனவரவு தாராளமாக இருக்கும். அதை வச்சு ஏதாவது ஒரு திட்டம் போடுவீங்க. அதாவது நகை நட்டு ஏதாவது வாங்கலாமா, இல்லை ஏதாவது ஒரு நிறைய பணம் வந்தது அப்படின்னா ஏதாவது ப்ராப்பர்ட்டி வாங்கலாமா அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு திட்டம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த நேரத்தில் உடல் ஆரோக்கியம் பற்றி உங்களுக்கு கவலை பயங்கரமாக இருக்குது. உடல் ஆரோக்கியம் என்னடா இது ஒரு பத்து நாள் நல்லா இருந்தால் பத்து நாள் நன்னா இல்லையே, நல்ல குரோத் இருக்குன்னு பார்த்தா அடுத்த பத்து நாள் க்ஷீணிச்சு போகிறதே, என்னடா அது அப்படின்றது. அதெல்லாம் மாறும். மருத்துவ செலவுகள் கண்டிப்பாக குறையும். மனசில் ஒரு தைரியம் வந்தாலே போதும். மனசில் ஒரு தைரியம் வந்தாலே போதும், உத்வேகம் கண்டிப்பாக கிடைக்கும். ஒவ்வொரு விஷயத்தில் ஒரு தெளிவு கிடைக்கும், ஞானம்.
அதேமாதிரி வெற்றிகள் குவியக்கூடிய ஒரு மாதம்னே சொல்லலாம். ஏன்னா ஆறாம் இடம் அப்படிங்கிறது அதி அற்புதமான ஒரு இடம், மறைவு ஸ்தானம் தான். ஆறு எட்டு பன்னிரெண்டு அதி அற்புதமான மறைவு ஸ்தானம். ஆனால் இந்த இடத்துல சூரிய பகவான் அதி அற்புதமாக, ஏன்னா இந்த இடத்துலலாம் வந்து ஒரு இந்த மாதிரி கிரகங்கள் உட்கார்றது ரொம்ப விசேஷம். உபஜயஸ்தானங்களில் இந்த மாதிரி கிரகங்கள் உட்கார்ந்தாலே ஒரு பெரிய முன்னேற்றம். செவ்வாய், சனி இவெல்லாம் இருக்கணும். அந்த வகையில் இந்த ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவான் அதி அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார். உத்தியோகத்திலையும் சரி, தொழில் வியாபாரத்திலையும் சரி. பதினாறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஏழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கேதுவின் மூலம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நெளிவு சுழிவுகளை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக கிடைக்கும். இன்னார் இன்னார் இப்படிப்பட்டவர்கள் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுப்பீங்க. எதன் மூலமாக? ஒரு விஷயத்தின் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி எடுக்கிற காரியங்கள்ல கொஞ்சம் கவனம், கான்சன்ட்ரேஷன் வேணும், அவ்வளவுதான். இருபத்தி எட்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் நாலு பதினொன்று கூடிய அதிபதி சுக்கிர பகவானின் பூராடம் நட்சத்திர காலில் டிராவல் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு சொத்து சேர்க்கை உண்டாகும். ரொம்ப நாளாக பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த செயினை போட்டு வேற நல்ல செயினை மாடணும், இப்போ என்ன ட்ரெண்டிங், தாராளமாக அதுக்கு திட்டம் போடுவீங்க, உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். அதேமாதிரி ரொம்ப நாளாக வீடு மனை வாங்கணும்னா வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கேள், அது இப்போ உங்களுக்கு பூர்த்தி ஆகும். உறவினர்களின் ஆதரவு அதிகமாக இருக்கும். அதுமாதிரி இந்த நேரத்தில் ஒரு வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதன் மூலமாக ஒரு சந்தோஷம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. உத்தியோகத்தில் ஒரு உயர்வு, தொழில் வியாபாரத்தில் ஒரு லாபம் அருமையாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த நேரத்தில் மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கிறதுனால முக்கியமான ஏதாவது அத்தியாவசிய பொருள்களை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கும். எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பதிமூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் உங்களது தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திராடம் நட்சத்திர காலில் வரும்போது உங்களது பொருளாதாரம் முன்னேற்றம் அடையும். ரொம்ப நாளாக சில வேலைகளை ஒத்தி வச்சிருந்தீங்க, அந்த வேலைகள்லாம் இப்போ அற்புதமாக நிறைவேறும். குடும்பத்திலிருந்து வந்த குழப்பங்கள் குறையும். கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றி மகிழக்கூடிய தருணங்கள் இதுன்னு சொல்லலாம். நம்ம உத்தியோகத்தில் உங்களோட உயர்வுகள், தொழில் வியாபாரத்தில் லாபம் எல்லாமே அதி அற்புதமாக கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு.
இந்த நேரத்தில் உங்களோட பொறுமைக்கு பரிசு கிடைக்கும். இவ்வளோ நாளாக ரொம்ப பொறுமையாக இருந்தீங்க, அந்த வகையில் இது பரிசு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏதாவது ஒரு இது நிம்மதி கண்டிப்பாக கிடைக்கும். குழந்தைகளின் மூலமாக இருந்து வந்த குழப்பங்கள் குறையும். இப்போ குழந்தைகளோட ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். பரிகாரமாக என்ன பண்ணணும்னா கண்டிப்பாக சூரிய பகவானுக்கு நெய் தீபம் போடுறது ரொம்ப விசேஷம். சூரிய பகவானுக்கு ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்கு காலையில் தான் போடணும். நிறைய பேர் சாயந்தரம் போய் போடுறாங்க, அதெல்லாம் தவறு. ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லாக இருக்கே அப்படின்னு. ஆனால் சூரிய பகவான் காலையில் தானே இருக்கார், அப்போ காலையில் போடுறது தான் ஸ்லாக்கியம். அதனால் காலையில் போயிட்டு சூரிய பகவானுக்கு நெய் தீபம் போட்டு வாங்கோ, இந்த ஒரு பலன் அற்புதமாக கிடைக்கக்கூடிய ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணினாலே உங்களது தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி பகைருண ரோகஸ்தானம் அப்படிங்கிற ஆறாம் இடத்துல அமர்ந்து குருவின் பார்வையை பெற்று அதி அற்புதமான உன்னதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.